சமீபத்தில் ஒரு புக்கு படிச்சேன். டெல்லிக்கு அந்த பக்கம் நவாபுகள் இருப்பாங்க இல்லையா, இந்த நவாபுகள் மத்தியில் ஒரு பழக்கம் இருந்திருக்கு. என்ன பழக்கம்னா, நைட்டிங்கேல்னு ஒரு சின்ன பறவை. அந்த பறவைக்கு ஒரு அழகான ஒரு கொண்டை இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும் அந்த பறவை. அது நல்லா பாடும், நல்ல ட்ரெயின் பண்ணுவாள் பண்ண முடியும் அந்த அந்த பறவையை. இந்த ஊர்ல சேவல் சண்டைன்னு சொல்றோம்ல, அந்த ஊர்ல வந்து நைட்டிங்கேல்ங்கிற அந்த பறவையை வளர்த்து சண்டைக்கு விடுவாங்க. யார் பார்வையாளர்கள்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை அழைத்து உட்கார வைத்து இரவு உரு விருந்து நேரத்தில் ஒரு பட்டு துணியை விரித்து ரெண்டு பறவையை விட்டு ரெண்டும் சண்டை போட்டுக்கும். ரெண்டும் பெருந்தனக்காரர்களுடைய பறவையா இருக்கும். ரெண்டு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பட்டு நூலை அந்த அந்த கால்ல வந்து கட்டி பிடிச்சு வச்சிருப்பாங்களா ரெண்டு பேரும். இது ஒரு நூலிலே பத்மபூஷன் மூசா ரசா அவர்கள் எழுதுகிறார். நான் அதை வாசிக்கிறேன். இந்த சண்டை போடும் பொழுது கடைசியா எந்த பறவை தோற்று போகிறதோ அந்த பறவைக்கு ஒரு நிலை, ஜெயிக்கிற பறவைக்கு ஒரு பரிசு. அந்த மிகப்பெரிய அந்த கூட்டத்தில் ஜெயிக்கிற பறவை என்ன பண்ணும், ஒரு தங்க கூண்டு பரிசளிக்கப்பட்டு பழங்கள் எல்லாம் பெற்று எல்லோருடைய கைத்தட்டலுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த பெரியவரிடம், அந்த முதலாளியிடம் ஒப்படைக்கப்படும். தோற்று போன அந்த பறவை என்ன பண்ண பண்ணுவாங்க தெரியுமா? கொண்டையை அறுத்து வெளியில பறக்க விட்டுருவாங்களாம். கொண்டையை அறுத்துட்டு பறக்க விட்டுருவாங்களாம். அந்த பெருந்தகை அந்த அந்த கதையை எழுதுகின்ற பொழுது, அந்த அனுபவத்தை எழுதுகின்ற பொழுது இப்படி முடித்தார்: தங்க கூண்டுக்காக வெற்றி பெறுகின்றவர்களை விட தன் அழகை இழந்து தோற்று சுதந்திரத்தை பரிசாக பெற்றுக்கொண்ட பறவை எனக்கு மேன்மையானதாக தெரிகிறது என்று.